அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் வந்துட்டு நாம் தமிழர் கட்சியை எதிர்ப்பதற்கான காரணம் என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அவர்கள் எதிர்க்கிறதுக்கு ஒரு காரணம் இல்லை. ஏன்னா நான் வந்து அவங்களுடைய பிள்ளை அங்கிருந்தா வர்றேன். கற்பிக்கப்பட்டது, அது அடையாளம் காட்டப்பட்டது ஆபத்து. எப்படின்னா, ஒரு எளிய பின்னணியிலிருந்து ஒரு மகன் வர்றான். அவன் வந்து இந்தியன் திராவிடம் ரெண்டுக்கு எதிராக வர்றான். ஒரு இனச்சாவிலிருந்து, ஒரு இன அழிப்பிலிருந்து வெகுண்டு எழுந்து வர்றான். அவன் வெறியோடு வர்றான். அவனை எப்படி எதிர்கொள்றதுன்னு நான் எழுப்பிய கேள்விகளுக்கு யாருக்கிட்டையுமே இங்கே பதில் இல்லை. அப்போ நான் தேர்தலை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் சந்திக்கிறேன், பத்தில் தொடங்கி. அப்போ வரும்போது இவனை எப்படி சமாளிக்கிறதுனா, இங்கே அதிகாரத்தில் இருந்த கட்சி வந்து அது திராவிட முன்னேற்ற கழகம். அதை எதிர்த்து தான் எனக்கு சண்டை. அவங்க ஆட்சியில் தான் நான் அதிகமாக போரிட்டு ஒன்றரை ஆண்டுகள் சிறைக்கு போனது உங்களுக்கு தெரியும். அது பார்த்தீங்கன்னா இருக்குது. ஏன்னா என் இனத்தை கொன்னது காங்கிரஸ், கூட நின்னது திமுகங்கிறதுல எனக்கு அசைக்க முடியாத, நானே அதுக்கு சான்று. அதில் ஒன்றும் இது அவர் சொன்னார் இவர் சொன்னார்லாம் இல்லை, நானே ரத்த சாட்சியாயிருக்கேன். அப்போ அந்த இடத்துல நான் எதிர்த்து அவர் பலமுறை என் குரலை நசுக்கிறதுக்கு வழி இல்லாமல் சிறையில் போட்டு போட்டு இது பண்ணார். நான் அடங்கலை, வேறு வழி இல்லாமல் இனி வழியே இல்லை என்று இருந்த என் இடத்துக்கு நானே நாமளே வழியாக மாறுவோம்னு ஒரு அரசியல் கட்சியை தொடங்கினேன். அப்போ ஒரே ஒரு விடுதலை தான் இருக்கு, அழித்து ஒழிக்கப்பட்ட இன மக்களுக்கு, உரிமை இழந்து அடிமையாக நிற்கிற மக்களுக்கு அது அரசியல் விடுதலை தான். அப்போ எனக்கான அரசியலை நானே செய்வதுன்னு முடிவெடுத்தேன். என் தம்பி முடிவெடுத்தான், ஐயா முடிவெடுத்தார், என் தம்பிகள் முடிவெடுத்தான், எல்லாம் இணைஞ்சோம். எங்களுக்கு எங்களுக்கு வந்து ஒன்று இருக்கு, எங்களை பிளந்து பிரிப்பது எது என்கிற அரசியல் வரலாற்று அறிவு எங்களுக்கு இருக்கு. அப்போ எங்களை பிளந்து பிரிப்பது வந்து சாதி மத உணர்ச்சிகள் தான் எங்களை பிரித்து தன்னின பகையால் நாங்கள் தாழ்ந்து விழுந்தோம். இந்து என்று இருக்கும்போது இஸ்லாமிய தமிழன் இந்து தமிழனுக்கு வாக்கு செலுத்துவதில்லை, இஸ்லாமிய தமிழனுக்கு இந்து தமிழன் செலுத்துவதில்லை, இரண்டு தமிழனுக்கும் கிறிஸ்தவ தமிழன் செலுத்துவதில்லை. இதனால இதுல எந்த தமிழனும் வெல்வதில்லை, எழுவதில்லை, வாழ்வதில்லை. அங்கே சாதி தேவேந்திரருக்கு தேவரோ தேவருக்கு தேவேந்திரரோ வாக்கு செலுத்துவதில்லை. இதனால் தமிழ் தேசிய இன மக்கள் அரசியல் அதிகாரமற்ற அடிமைகளாகவே வாழ்கிற சூழல் இருக்குது. இதனால என்ன ஆயிருதுன்னா, இங்க தன்னின பகை என்று நமது முன்னோர்கள் குறிப்பிடுவார்கள். எதிரி எங்கும் இல்லை, புறப்பகை இல்லை, அகப்பகையால நாங்க வீழ்ந்துட்டோம், தன்னின பகை. இப்ப இதை வரலாற்றின் போக்கிலே கற்றறிந்த இந்த தலைமுறை பிள்ளைகள் இதை உடைக்கணும் அப்படிங்கும்போது எங்களுக்கு எங்களுக்கு முன்னத்தி ஏறாக என் உயிர் அண்ணன் பழனிபாபா இருந்தார். அவர் என்ன சொல்லிடுறாரு அவர் என்ன சொல்லிடுறாரு பல ஆயிரக்கணக்கான மேடைகளில் அவர் பேசியிருப்பார். நீங்க பாக்குறீங்க, என்னரும் இஸ்லாமிய சொந்தங்களை என்று விழித்ததே இல்லை, என்னரும் தமிழ் மக்கள் என்று தான் பேசியிருப்பார். அவர் தான். அதுக்கு முன்னாடி எங்க தாத்தா காயிதே மில்லத்து இந்திய மொழிகளில் எது ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்ற கருத்து விவாதிக்க வைக்கும்போது, முன்வைக்கும் போது எந்திரிச்சு ஒருத்தர் சொல்றாரு, அது இந்திய மொழிகளில் தொன்மையான மொழி, அதுதான் ஆட்சி மொழியாக இருக்கணும் போது அவர் எந்திரிச்சு சொல்றாரு, இந்திய மொழிகளில் தொன்மையான மொழி ஆட்சி மொழி அதிகார மொழியா வரணும்னா தமிழ் தான் வரணும்.
இதை தமிழ்தான் இந்திய மொழிகளின் தொன்மையான மொழி, அதை எந்த வரலாற்று ஆய்வறிஞனும் எந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளனும் மறுக்க இயலாதுன்னு வாதத்தை முன்வைக்கிறாரு. அப்போது நேரு இஸ்லாம் என்றாலே உருது தான் நினைச்சிட்டு இருந்தார். அவரு இஸ்லாம் என்றாலே உருது பேசும் மக்கள் தான் நினைச்சிட்டு இருந்தாரு. என்ன சாஹிபு, நீங்க உருதை கேட்பீர்கள் என்று நினைத்தேன், தமிழை கேட்கிறீர்கள் என்று நேர தாத்தா பத்து கேட்க, தாத்தா எந்திரிச்சு மறுபடி இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழே எங்கள் மொழின்னு. அடுத்த வார்த்தை அடுத்த வார்த்தை இன்னும் உயிர்ப்பானது. நான் அல்லாஹ் என்று அழைப்பதற்கு முன்பே அம்மா என்று அழைத்தவன். இந்த ரெண்டு முன்னத்தி ஏறும் வலமும் இடதுமா நின்று என்னை வழிநடத்தி போகும்போது அவர் சொல்லிட்டாரு, என்னரும் மக்களே, சாதி மதங்களாக பிளந்து பிரிந்து நின்றீர்கள் என்றால் நீங்கள் அச்சுறுத்தப்படுவீர்கள், தனிமைப்படுத்தப்படுவீர்கள். மொழி இனமாக இணைந்து நின்றீர்கள் என்றால் நீங்கள் வலிமை பெறுவீர்கள், பாதுகாப்பாக வாழ்வீர்கள் என்ற முழக்கத்தை முன்வைத்தான் புரட்சியாளர் பழனி பாபா. எல்லாற்றையும் கற்று தெளிந்து, ஏன்னா ஐயாயிரம் ஆண்டுகளா வாங்கின அடினால வலி அதிகம்ங்கிறதுனால நல்ல படிப்பினை, என் முன்னத்தி ஏர்களினுடைய தடுமாற்றம் தடமாற்றம் இதையெல்லாம் படிப்பினை ஆகி புதிய வழித்தடத்தை போட்டு நாங்கள் இந்து அல்ல, இஸ்லாம் அல்ல, கிறிஸ்தவர் அல்ல, நாடார் அல்ல, கோணார் அல்ல, செட்டியார் அல்ல, தேவேந்திரர் அல்ல, தேவர் பறையர் அல்ல, படையாச்சி அல்ல, இதெல்லாம் எங்கள் அடையாளங்கள் அல்ல. மார்க்கம் நான் விரும்பி ஏற்றது. இஸ்லாத்தினிடத்தில் வந்தது. நான் தமிழன் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன், இஸ்லாமியன் நான் தமிழனாகல. அதை நீங்க நல்லா அறிஞ்சுக்கணும். தமிழன் நான் கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிறேன், கிறிஸ்தவன் நான் தமிழராகல. தமிழன் நான் இந்துவாக ஆக்கப்பட்டேன், ஆனால் நான் இந்து இல்லை. அதை நீங்க நல்லா விளங்கிக்கணும். இதான் வரலாறு. அப்ப நான் என்ன நினைக்கிறேன், இந்த தேவர் தேவேந்திர எல்லாம் என் குடி அடையாளம். ஆனால் எல்லாவற்றையும் கடந்து எனக்கு பெருமை மிக்க இணை அடையாளம் இருக்கு, அது நாங்கள் தமிழர்கள் என்று. இப்போ இப்போ நீங்க என் தம்பி சைஃபுல்லா இஸ்லாம், அவன் அமெரிக்கா போனா who are யூன்னு கேட்பான். அவனுக்கு தான் தெரிஞ்சிருச்சே இஸ்லாம்னு. நான் சொல்றது விளங்குதா? அவனுக்கு தான் தெரிஞ்சிருச்சே இஸ்லாம்னு, அப்ப நீ யாருன்னு கேட்கிறான். நீ எந்த மொழியில் பதில் சொல்கிறாய் என்று பார்ப்பதற்கு. இவன் நான் தமிழன் என்றால், ஓ இவன் தமிழன். Who are you என்றால் நீ எந்த I am not, I am British கிடையாது, ஐ ஆம் பிரிட்டிஷ் கிடையாது, ஐ ஆம் பிரெஞ்சு தான், ஐ ஆம் பிரான்ஸ் கிடையாது. நீ குரான்லேயே சொல்லப்பட்டிருக்கு.
குரான்லயே சொல்லப்பட்டிருக்குது.
எனக்கு அவனுக்கு அவன் குரான்ல ஞானி, நான் இல்லை. அது அதனால அந்த சந்தேகத்தை என் தம்பியே சொல்லுவான். அப்ப அந்த இடத்துல நீங்களே பாருங்க, எழுதுங்கள் என் நெற்றியில் நான் இஸ்லாமியன் என்று என்று முகமது தர்வீஸ் முழங்கல. என்னரும் தம்பி தங்கைகளே, என் அருமை பெற்றோர்களே, எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன் என்று. அப்படிதான் முழங்கினான்.
நாளை என் மார்க்கம் அழிந்து விடுமானால் அதை கேட்க நான் இன்று இருக்க மாட்டேன் என்று ரசூல் ஹம்சத் சொல்லலை. நாளை என் தாய்மொழி அவார் மொழி அழிந்து விடுமானால் அதை கேட்க நான் இருக்க மாட்டேன், இன்றே இறந்து விடுவேன்றான். அப்ப எது முதல்ல? நான் மொழி தான். எங்க அண்ணன் பல நூறு மேடையில பேசியிருக்காரு, ஏய் மார்க்க நாங்க தான் இருந்தேன், மார்க்கம் தான் எனக்கிட்ட வந்தது, உன்னை மாதிரி ஆளே வந்தவன் இல்லை, நான் ஆள் இங்க இருந்தவன். இன்னைக்கு நான் இந்துவா இருக்கேன், நாளைக்கு இஸ்லாமை ஏற்றுக்கலாம். அப்படி மாறியவன் நம்ம காலத்திலேயே இருக்கான், சமகாலத்தில். நீ இதெல்லாம் எங்க தாத்தா பாட்டி காலத்துல மாறி இருக்கலாம். இப்ப இப்ப கண்ணு முன்னாடி மாறிய நான் அன்பு சகோதரன் ஏ ஆர் ரஹ்மான், சொந்த அக்கா மகன் ஜி we Prakash Hindu, அவர் இஸ்லாம். உங்களுக்கு புரியுது? எங்க அப்பா இளையராஜா இந்து, என் தம்பி யுவன் சங்கர் ராஜா இஸ்லாத்தை ஏற்றுக்கிறான்.
இதை இதை பேசுறதுனாலதான் நாம் தமிழர் கட்சியை வ- வலிக்குது அவங்களுக்கு.
அப்ப வலிக்குது. அதனால நான் என்ன கேள்வி கேட்டுட்டேன் அப்படின்னா, எங்க அப்பா பெரும்பான்மை, நான் இஸ்லாத்தை ஏற்றதுனால சிறுபான்மைனா ஏட்ரா செருப்பா ஆடுறான்னு தோணுதா இல்லையா? யோ இங்க வாயா, யோ இங்க வாயா, நீ என்னை சிறுபான்மை என்று சொல்லுகிற நீ யார்? இஸ்லாம் சிறுபான்மை, கிறிஸ்தவம் சிறுபான்மை நான் ஏத்துக்கிறேன், நீ யாருன்னு சொல்லு. எதை வச்சு எம்ஜிஆர் பெரும்பான்மை, எதை வச்சு ஜெயலலிதா பெரும்பான்மை, எதை வச்சு கருணாநிதி பெரும்பான்மை, எதை வச்சு ஸ்டாலின் பெரும்பான்மை, எதை வச்சு தம்பி உதயநிதி பெரும்பான்மை? கேள்வி பதிலாற்ற இருக்கு. நீ நீ எதை வச்சு நீ சார்ந்து இருக்கிற மதம் இந்து, அந்த மதம் பெரும்பான்மை நீ சொல்ற, நீ மதவாதத்துக்கு எதிராக இருக்கேன்னு பேசுறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்னு பேர். அப்ப நீ உலகெங்குமே மானுடனை, உலகெங்குமே மானுடனை மொழி இனத்தை வைத்துத்தான் மதிப்பிடுதே ஒழிய சா மதத்தை வைத்து இல்லை. அப்படின்னால் அரபியால இத்தனை நாடு ஏன் வந்ததுன்னு கேள்வி இருக்கா? உனக்கு பதில் இருக்கா? இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிந்து போனதற்கு காரணம் ஓர் இறை, ஏக இறைவன் அல்லாஹ், வழி ஒரே வழி, நபிகள் நாயகத்தின் மொழி, நபிகள் நாயகத்தின் மொழி அதுவே எங்கள் வழி. இஸ்லாமா பிரிஞ்சு போனவர்கள் பாகிஸ்தான் எதற்காக பங்களாதேஷ் வந்தது என்ற வரலாற்றை பார்த்தீர்கள் என்றால், அங்கே விடுதலை பெற்று போன உடனே முகமது அலி ஜின்னா உருது ஆட்சி மொழி என்ற கோட்பாட்டை முன்வைக்க டாக்கா பல்கலைக்கழகத்திலே படித்துக் கொண்டிருந்த முஜிபுர் ரஹ்மானும் நண்பனும் என் தாய்மொழி என்ன ஆனதுங்கிற எதிர்ப்புரட்சியை கிளப்பினான். அவன் தாய்மொழி வங்காளம், இது உருது. நீ உருது நான் வங்காளி என்ற பிளவு சண்டை, தனி நாடு, தாய் மொழியிலேயே பிறந்தது வங்காள தேசம் என்று. அப்போ மதமாக ஒன்றிணைய முடியவில்லை, இது வேறு அது வேறு. அதனால் நீங்கள் இஸ்லாம் அரேபியர், இவர் இஸ்லாம் உருது, இவர் இஸ்லாம், இவர் இவர் சைனீஸ், சீனாலையும் இஸ்லாம் இருக்கான், எல்லா இதுலையும் கொரியா எங்க இருக்கான். ஆனால் மலேசியால மிலாய் பேசிக்கிட்டு இஸ்லாம் இருக்கான். நீ மிலாய், நீ சைனீஸ், நீ அரேபியன், நீ உருது, ஆனால் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறேன் தமிழன். இதுதான் இந்த அடையாளம் தான் எங்களுது. இப்ப இந்த கோட்பாட்டு அடிப்படையில் பேசும்போது இவன் வேற எதையோல கற்பிக்கிறான். இவன் பக்கத்துல இந்த கிறிஸ்தவ இஸ்லாமியர் திரண்டுட்டா பதினெட்டு இருபது விழுக்காடு வாக்கு.
புரியுதா உங்களுக்கு? பதினெட்டு இருபது விழுக்காடு வாக்கை தன்னுடைய அடித்தளமாக வைத்து பல ஆண்டுகளாக கட்டடத்தை கட்டி அந்த அதிகார க அரியணையில் உட்கார்ந்திருக்கிறவர்கள் பதறுகிறார்கள். அப்ப சீமானுக்கு இஸ்லாமிய கிறிஸ்தவர் மக்கள் போக விடாம தடுக்கணும்னா என்ன வழின்னா பிஜேபின்னு பி டீம்னு போட்டான். நான் ஏண்டாடே பைத்தியக்கார பயல, சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும், சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும் ஆத்திரத்தில் சொன்னேன். நான் என் வீட்டில் சுவிட்சை போட்டால் என் வீட்டில் தான் லைட் எரியும் பைத்தியக்கார பயல, எனக்கு போட்டால் பிஜேபி எப்படிடா வரும்? பிஜேபிக்கு போடாதீர்கள் என்று சொல்ல உனக்கு துணிவில்லை, சீமானுக்கு போடாதீர்கள், சீமானுக்கு போட்டால் பிஜேபி வந்துரும்னு சொல்லி, அது நம்ம மக்களுக்கு தான் தெரியும்ல உங்களுக்கு, அதை நம்பிட்டு போட்டாங்க. பிறகு B team B team B டீம்னே கட்டமைத்தார்கள். திருப்பி எனக்கு இதை வழி தெரியல, நான் பி டீம் தான்ட்டேன். ஏ டீம் யாருன்னு கேட்டேன். ஏ டீம் யாரு? அதான் திமுக. இப்ப விட்டுருக்காங்க, ஏன்னா நம்மளை மெயின் டீம் ஆக்கிட்டான். ஏ டீம் யாரு? ஏ டீம் எப்படின்னு திமுக. இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க, குஜராத் கலவரத்தை திமுக ஆதரிச்சதா இல்லையா? இங்க இருக்கிற மூத்த பெரியவர்கள் சொல்லு, பாராளுமன்றத்தவர்கள் பேசியது இருக்குதா இல்லையா? குஜராத் கலவரத்தை ஒரு மாநில பிரச்சனை என்று கருணாநிதி அவர்கள் அறிக்கை விட்டது இருக்கா இல்லையா? அது அந்த மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்று பேசியது இருக்குதா இல்லையா? இருக்குதா இல்லையா சொல்லுங்க. சரி, அதை விடுங்க, இப்போதைக்கு பேசுவோம். இப்ப ஆபரேஷன் சிந்தூரை இந்தியாவில் எதிர்த்து பேசின ஒரே ஒரு தலைவனை சொல்லுங்க, ஒரே ஒரு தலைவன், என்னை தவிர, என்னை தவிர இந்த பாகிஸ்தான் இந்த பகல்காம்ல அந்த சுற்றுலா தலத்துல தாக்குதல் நடத்து வரை நீ என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தான்னு கேட்டது யாராவது இருக்காங்களா? என் பேச்சுகள் இருக்கு, அறிக்கை இருக்கு, என்னுடைய கேள்விகள் இருக்கு, பத்திரிகையாளர் சந்திப்புலாம் கேட்டு பாருங்க. ஆனால் ஆபரேஷன் சிந்தூரை ஆதரிச்சு முதன் முதலா இந்தியாவில் பல மாநிலங்களை பாரதிய ஜனதாவே ஆளுது. எந்த மாநில பாரதிய ஜனதா முதல்வரும் நடத்தாத பேரணியை அந்த ஆபரேஷன் சிந்தூர்னு பாகிஸ்தான் மக்கள் மீது தொடுக்கப்பட்ட போரை ஆதரிச்சு பேரணி நடத்தின ஒரே பெருந்தகை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் ஐயா ஸ்டாலின் தான். அந்த ஆபரேஷன் சிந்தூரை ஆதரிச்சு உலக நாடுகளை போய் ஜஸ்டிஃபை பண்ணி எங்கள் நாட்டை பாதுகாக்க எங்களுக்கு இதை தவிர வேற வழி இல்லை என்று ரஷ்யாவில் பேசிய பெருமகள் நம்முடைய அம்மையார் கனிமொழி தான். யார் இப்ப யாரு BJP B team A team? இல கணேசன் ஐயா இறந்துட்டாரு. நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா மோடி, அந்த அவர் கட்சியினுடைய மூத்த தலைவர், பாராளுமன்ற உறுப்பினர், நாகாலாந்தினுடைய ஆளுநர், அதுக்கு மரியாதை செலுத்தலாம். அந்த கட்சியினுடைய அமைச்சர் எல் முருகனை மலர் வளைய வைங்க என் சார்பா. இல்லை அந்த கட்சியின் மாநில தலைவர் மாமா நயினார் நாகேந்திரன் மதிப்பிற்குரிய அவர்கள்ட்ட கொடுத்து என் சார்பா மலர் வளையத்தை வச்சு வணக்கத்தை செலுத்துங்க. இல்லை அவங்களுடைய ஆளுநர் ஆர் என் ரவி ஐயாட்ட கொடுத்து நீங்க மலர் வளையத்தை செலுத்துங்க. பிறகு எதிர்கட்சி தலைவர் அவங்களுடைய கூட்டணி கட்சியின் தலைவர் ஐயா எடப்பாடிக்கிட்ட கொடுத்து என் சார்பான மரியாதையை செலுத்துங்க. ஐயா மூப்பனார் அவர்களினுடைய நினைவு நாளுக்கு வந்து வணக்கம் செலுத்திய அம்மையார் நிர்மலா சீதாராமன் நாட்டின் நிதியமைச்சர்கிட்ட கொடுத்து, நீங்க உங்க ஊர் தானே போய் அவருக்கு ஒரு வணக்கத்தை என் சார்பாக ஒரு மலர் வன வளையத்தை வச்சு வணக்கத்தை செலுத்துங்க. இவ்வளவு வாய்ப்பு இருக்கும்போது என் சார்பான வணக்கத்தை ஸ்டாலின் அவர்களை நீங்க செலுத்துங்கன்னு மலர் வளையத்தை அவர்கிட்ட கொடுத்தா இங்க நெருக்கமா இருக்கிறது யாருன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப யார் பி டீமு?
அவர் தான் பிடிஎம்,
அவர் நம்ம தான் பி டீமு, அவர் ஏ டீம்.
அவர் ஏடிஎம்.
இதை இந்த பொய்யான பரப்புரைகளை சிறு பிள்ளைகள் நம்மளால, ஊடக வலிமையற்ற பொருளாதார வலிமையற்ற நம்மளால உடைக்க முடியல. ஏற்கனவே அதிகாரத்திருந்த அவர்கள் ஊடக வலிமை வச்சு திரும்ப திரும்ப அதையே பேசி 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 அதை கட்டமைத்தார்கள். அதனால் என்னரும் இஸ்லாமிய கிறிஸ்தவ சொந்தங்கள் வந்து இது பி டீமு பி டீமுன்னு.
ஒருவேளை
அப்ப அப்ப இந்த பிள்ளைகள் நாங்கள் இங்க பாருங்க, பிரபாகரன் பழனி பாபாங்கிற பெருநெருப்புக்கு பிறந்த பிள்ளைகள் நாங்க என்ன முடிவு பண்றோம்? நிலத்தின் மீது நீ குப்பையை கொட்டி மூடலாம், நெருப்பின் மீது குப்பையை கொட்டி மூட முடியாது. நாங்கள் நெருப்பு, அதனால் இந்த குப்பைகளை பொசுக்கி பொசுக்கி மேலே எழுகிறோம். அதுல ஒரு துளி நெருப்பு தான் இந்த கூட்டம் பொசுக்கிறோம் பாரு. இப்ப நீ கேட்கும்போது தெளிவு வரும், இவன் ஐயோ எப்படின்னு உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
அடுத்த கேள்வி வா.
இதை சொல்லி சொல்லிதான் இஸ்லாமிய மக்களிடத்துல, வேற இஸ்லாமிய மக்களுக்கு நான் செஞ்சது என்ன? எங்க அப்பா பாஷா அப்பா இறந்ததுக்கு நேர்ல போய் வணக்கம் செலுத்தின ஒரே அரசியல் தலைமை நான் தான் இருக்கேன். யாராவது யாராவது சொல்லு. உடனே அண்ணாமலை வந்து இஸ்லாமிய மக்களின் ஓட்டுக்குன்னு, டே ஒரு ஓட்டு கூட போடலடா நீ ஓட்டுக்காக நான் நிக்கிறதா இருந்தா என்ன சொல்லுங்கண்ணா அப்படி. இப்போ எங்க மக்களின் ஓட்டை பூரா வாங்கினவன் ஒரு மாலையை வச்சு வணக்கம் செலுத்த வரல. அவரை எப்படி அப்பான்னு சொல்லிட்டேன்? அப்பான்னு தானே நான் கூப்பிட்டு வளர்ந்துருக்கேன். அப்பாவை அப்பான்னு சொல்லாம வேற எப்படி சொல்றது? என் தம்பியை வாப்பான்னு சொல்லுவாங்க, நான் நான்
அப்பா கூப்பிடலைன்னா தப்பா போயிடும்.
தப்பா போயிடும். நான் அப்பான்னு தான் கூப்பிடுவேன். அது ஒரு சும்மா அதெல்லாம். இங்க பாருங்க, நான் படித்தது வளர்ந்தது இளையாங்குடி புதூரில் இருக்கிற முறை முஸ்லீம் யாருன்னு நினைக்கிறீங்க?
உட்காருங்க.
எல்லாம் என் சொந்தக்காரன். நீங்க புரியுதா உங்களுக்கு? எங்களுடைய சொந்தக்காரன் மாமைத்தனர்கள் தான் நாங்கள். எனக்கு ரத்த உறவு இருக்கு. அதனால ஆனாலும் அவன் என்ன நினைக்கிறான்னா இவனை விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறான். இந்த பதினெட்டு விழுக்காடு இருபது விழுக்காடு அவன் எடுத்துட்டு போயிட்டான்னா அவனுடைய கோட்டை சரிஞ்சிருது. அதனாலதான் நான் அந்த கோட்டையை சரிக்காம விடக்கூடாதுங்கிறதான் எங்க ஐயா சொன்னாங்க பாருங்க, திராவிட துரோகிகளை ஒழிக்கணும்டா அப்படின்னு. அதுக்கு தான் இந்த வேலை செய்யறோம்.
உட்காரு.